ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமாவாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன்.
கதை முப்பது. தீப்பொறி. சித்திரங்கள் வி. ஆதமோவா. மாமன்னர் தைமூரின் புகைப்பிடிக்கும் குழாயிலிருந்து பறந்த தீப்பொறி அவரது விலையுயர்ந்த அங்கியில் விழுந்தது. சிம்மாசனத்தின் கீழே அமர்ந்திருந்த ஹோஜா நஸ்ருதீன் தைமூரிடம் திரும்பி, ஐயா இங்கே பாருங்க என்று சொல்லி முடிப்பதற்குள், ஐயாவா, என்ன சொல்கிறாய் என்று கோபப்பட்டார் மன்னர் தைமூர். அட அற்ப புழுவே, இவ்வளோ சாதாரணமாக என்னை கூப்பிடுறதுக்கு உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? நான் யார் தெரியுமா? இந்த உலகத்துக்கே ராஜா. மேன்மை தங்கிய மன்னவா என்று அல்லவா அழைத்திருக்க வேண்டும். மன்னாதி மன்னன் நான். இதற்கிடையில் தைமூர் அணிந்திருந்த ஆடையில் தீப்பிடித்து கொண்டது. ஆடை சிறிது சிறிதாக கருகியது. ஆனால் நஸ்ருதீனோ பயபக்தியுடன் மௌனமாக அதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தார்.
பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.